சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே திருஞான சம்பந்த நாயனார் புராணத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்று நாம் சிந்திக்க வேண்டியது 782வது பாடல். நேற்றைய பாடலில் என்ன முடித்தோம் என்றால், நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் என்ன பண்றாரு? எங்கள் தலைவரான சிவபெருமானே முழு முதற் கடவுளாய் எல்லோர்க்கும் மேலான பரம்பொருள் ஆவார் அப்படின்னு வணங்கி கையால் எடுத்து, எதை கையால் எடுத்து? அந்த தமிழ் வேத திருமுறை சுவடிக்கட்டை தன்னுடைய கையால் எடுத்து தன்னுடைய திருமுடி மேல் கொண்ட பின்பு அதற்கு பாதுகாப்பாக கட்டப்பட்டிருக்கும் அல்லவா அந்த நான், அந்த கயிறு, அதை அவிழ்த்தார் என்று பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? 782வது திருப்பாடல். அடியேன் முதலில் அப்பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். சாற்று மெய்ப்பொருள் தரும் திருமுறையினை தாமே நீற்று வன்கையால் மறித்தலும் வந்து நேர்ந்துள்ளதால் நாள் தடம் புயத்து அண்ணலார் மருவு நல்லாறு போற்றும் அப்பதிகம் போகமார்த்த பூன்முலையால். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கு நாம் அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி பொருள் பார்த்தோம் என்றால் மிகச் செம்மையாக இந்த திருப்பாடல் விளங்கும். முதல் அடி என்ன? சாற்று மெய்ப்பொருள் தரும் திருமுறையினை. அது எதை சாற்றுகிறது? சாற்றுதல்னா சொல்லுதல். எதை சொல்லுது? சிவபெருமான் தான் மெய்ப்பொருள், அவர்தான் நிலையானவர் அப்படிங்கிற பொருளை தருகின்ற திருமுறை. அவர் தமிழ் வேத திருமுறைன்னு நேத்தே நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த சுவடியை தாமே அந்த ஞான சம்பந்த பெருமானே நீற்றுவன் கையால், நீற்றுன்னா என்ன? திருநீருங்க. அந்த திருநீர் பொருந்திய அந்த கைகளை பற்றி சொல்லும்போது எவ்வளவு அற்புதமாக தெய்வ சேக்கிழார் நீற்று வன்கையால் அப்படிங்கிறார். திருநீரு பொருந்திய வன்கைங்கிறது வள்ளன்மையுடைய கைங்க, கொடைக்கை. ஏன்னா அது பிறவியிலேயே வரணும் அந்த வள்ளன்மை மட்டும். ஏன்னா ஔவையார் ஒரு பழந்தமிழ் பாடல் ஒன்று சொல்லியிருப்பாங்க, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததோர் கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். இந்த நட்பு தயை கொடையெல்லாம் பிறவி குணங்க. அதுபோல ஞானசம்பந்த பெருமானுடைய பிறவி குணம் என்ன? வள்ளன்மை, அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுவது. அப்படி திருநீறு பொருந்திய வள்ளன்மையுடைய கையினால் மறித்தலும், மறித்தல்னா என்ன? பிரிக்கிறது. அது அந்த சுவடியை, திருமுறைகள் அடங்கிய அந்த சுவடியை பிரித்த பொழுது அது வரைக்கும் இரண்டாவது அடியோட முதல் பகுதி வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்து அதை எங்கே கொண்டு போய் கூட்டணும்னா மூன்றாவது அடியில் போய் கூட்டணும். நால் தடம் புயத்து அண்ணலார் மருவு நல்லாறு. நான்கு தடம்ங்கிறது, தடங்கிறது நல்ல பெரிய தடமார்பு அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல. தடமார்புனா பெரிய மார்பு. இங்கே நால் தடம் புயம், அப்படி புயம்ங்கிறது தோள்களை குறிக்குதுங்க. நான்கு பெரிய தோள்களை உடைய அண்ணலார் யாரு? நம்முடைய சிவபெருமான் இறைவன். அவர் எங்கு எழுந்தருள் இருக்கிறார்? மருவு நல்லாறு. அருமையான அந்த திருநள்ளாற்றிலே எழுந்தருள் இருக்கின்ற அந்த எம்பெருமானை போற்றும். இப்போ இரண்டாவது அடிக்கு ஈற்று பகுதிக்கு வந்துடணும். வந்து நேர்ந்துள்ளதால் அது நேர்பட வருதுங்க. அந்த திருமுறை சுவடிக்கட்டை பிரிக்கும்போது இந்த பதிகம் வந்து நிற்குது. போகமார்த்த பூன்முலையால் அப்படிங்கிற அந்த பதிகம் வந்து நேர்ந்துள்ளதால் அதை கடைசியாக கூட்டிக்கணும். அப்பதிகம் தான் போகமார்த்த பூன்முலையாள்ங்கிற பதிகம். அந்த திருப்பதிகம் பழந்தக்கராக பண்ணிலே அமைந்திருக்கும். அது முதல் திருமுறை 49வது திருப்பதிகம். அந்த திருப்பதிகம் வந்தது அப்படிங்கிற அளவில் இந்த திருப்பாடலுடைய கருத்து நிறைவுறுகிறது. இன்றைய நாள் நமக்கு சிவமங்கலங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு நாம் அனைவரும் இறைவனிடம் விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.